ஆமா. வணக்கம். வயசாகும்போது நம்ம ஆரோக்கியத்தையும் உடற்தகுதியும் எப்படி நல்லபடியா நீண்ட காலத்துக்கு பாத்துக்கிறது? எல்லாரும் ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆனா ஆரோக்கியமா இருக்கிறது தானே முக்கியம்.
ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியம்.
இன்னைக்கு நாம ஒரு முன்னணி மருத்துவ நிபுணரோட உரையாடலை வச்சு வயசாகிறத பத்தின சில பொதுவான கருத்துக்களை கொஞ்சம் அலசி, குறிப்பா இந்த 30களோட மத்தியமத்துல இருந்து 40களோட மத்தியமம் வரைக்கும் அந்த பீரியட்ல என்ன செய்யணும்னு பார்க்க போறோம். உடல் எடைய விட உங்க உடற்கட்டமைப்பு, அதாவது பாடி காம்போசிஷன் ஏன் முக்கியம்னு பேச போறோம்.
ஆமா, இந்த 35லேருந்து 45 வயசு இருக்குல்ல, இத வந்து ஒரு முக்கியமான, எப்படி சொல்றது, ஒரு முதலீட்டு காலம்னு சொல்லலாம்.
முதலீட்டு காலமா? ஓகே.
ஏன்னா இந்த டைம்ல தான் தசை இழப்பு கொஞ்சம் வேகமா ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம வளர்ச்சிதை மாற்றம், அதாவது மெட்டபாலிசம்ல சில மாற்றங்கள் வரலாம். இது வந்து பிற்கால நோய்களுக்கு ஒரு அடித்தளமா அமைய வாய்ப்பு இருக்கு.
அப்போ இப்ப செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் கூட பின்னாடி பெரிய பலன் தரும்னு சொல்றீங்க.
நிச்சயமா. இப்போ பண்ற முயற்சிகள் வந்து பிற்காலத்துல ரொம்ப உதவும்.
சரி, ஆனா பொதுவா வயசான உடல் தளர்ந்து போயிடும், அது தவிர்க்கவே முடியாதுன்னு ஒரு கருத்து இருக்கே, அது எந்த அளவுக்கு உண்மை? உங்க மருத்துவ பார்வை என்ன?
இல்ல, அது முழுசா உண்மை இல்ல. வயசாகிறதுங்கிறது ஏதோ சரிஞ்சு போற பாதை கிடையாது. நம்ம கையில தான் நிறைய இருக்கு. நல்ல பழக்க வழக்கங்கள் மூலமா நம்ம எதிர்கால ஆரோக்கியத்தை நாமளே ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம். சும்மா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறது பத்தாது. உங்களுக்கு அடிக்கடி டயர்டா இருக்கு, சரியா தூக்கம் வரல அப்படின்னா நீங்க வந்து உகந்த நிலையில இல்லைன்னு புரிஞ்சுக்கணும்.
இது கரெக்ட். நம்ம ஓகேவா ஃபீல் பண்றது வேற, உண்மையிலேயே சிறப்பா இருக்கிறது வேற. நீங்க உடல் எடைய விட உடல் கட்டமைப்ப மாத்தணும், அதாவது தசை அதிகம் பண்ணி கொழுப்ப குறைக்கணும்னு சொன்னீங்க. அது ஏன் அவ்ளோ முக்கியம்?
ஏன்னா தசை வந்து கொழுப்பை விட அடர்த்தியானது, கனமாவும் இருக்கும். அதனால உங்க வெயிட் மிஷின்ல எடை குறையாம இருக்கலாம். ஆனா உடம்புல கொழுப்பு குறைஞ்சு தசை ஏறுமா, அதுதான் ஆரோக்கியம்.
ஓ, சரி சரி.
ரொம்ப ஒல்லியா இருக்கிறவங்க கூட அவங்க உடம்புல தசை கம்மியா கொழுப்பு அதிகமா இருந்தா ஸ்கின்னி ஃபேட்னு சொல்வாங்களே, அதுவுமே வளர்ச்சிதை மாற்ற ரீதியா நல்லது கிடையாது. ஒரே வெயிட்ல ரெண்டு பேர் இருந்தா யாருக்கு தசை அதிகமா இருக்கோ அவங்க தான் ஹெல்தி.
புரியுது. அப்போ இந்த முக்கியமான 35-45 வயசுல நாம கவனிக்க வேண்டிய மொத விஷயம் எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும்?
தூக்கம். அதுதான் வந்து எல்லாத்துக்கும் பேஸ், அடித்தளம் மாதிரி.
சரி.
முடிஞ்ச வரைக்கும் தினமும் ஒரே நேரத்துல தூங்கி ஒரே நேரத்துல எந்திரிக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புல ஒரு கடிகாரம் இருக்குல்ல, அது சரியா வேலை செய்ய உதவும். அப்புறம் மதுவை தவிர்க்கிறது, ராத்திரி ரொம்ப லேட்டா சாப்பிடாம இருக்கிறது, இதெல்லாம் அவசியம்.
குறிப்பா 40 வயசுக்கு மேல ஹார்மோன் மாற்றங்கள் வரும். பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் குறையும், ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரோன் குறையும். இதனால கூட தூக்கம் பாதிக்கப்படலாம்.
ஓ, அப்படியா? இந்த ஹார்மோன் மாற்றத்தால வர தூக்க பிரச்சனைக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
சில பேருக்கு ராத்திரி மெக்னீசியம் சப்ளிமெண்ட் எடுக்கிறது ஹெல்ப் பண்ணும். அப்புறம் படுக்க போறதுக்கு முன்னாடி கொஞ்சமா புரோட்டீன் சாப்பிடுறது நல்லது. இது ராத்திரியில பிளட் சுகர் டக்குன்னு குறைஞ்சி தூக்கம் கலையறத தடுக்கும்.
ஓ, இது நல்ல டிப்.
முக்கியமா ஒண்ணு, மது அருந்துறது. அது தூக்கத்தோட தரத்தை ரொம்ப பாதிக்கும். உங்களை நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு போக விடாது.
சரி, அப்போ நல்ல தூக்கத்துக்கு அப்புறம் அடுத்து உடற்பயிற்சி. அதுல நீங்க சொன்ன மாதிரி அதிக எடை தூக்குறது, ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், இதுல நிறைய பேர், குறிப்பா பெண்கள், கொஞ்சம் தயங்குறாங்களே.
ஆமா, அது ஒரு தேவையில்லாத பயம்னு தான் சொல்லணும். தசைய வளர்க்கறதுக்கும் எலும்புகளை வலுவாக்குறதுக்கும் நம்ம மெட்டபாலிசத்தை ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எவ்வளவு தூக்கணும், எப்படி பண்ணணும்?
பொதுவா பெண்கள் ஒரு 4 முறை தூக்க முடியிற எடையில ஒரு 4 செட், ஆண்கள் ஒரு 8 முறை தூக்க முடியிற எடையில 4 செட் பண்றது ஒரு நல்ல starting point. Push, pull, squats, deadlift மாதிரி, அதாவது பல தசைகளை ஒன்னா சேர்த்து வேலை செய்ய வைக்கிற காம்பவுண்ட் பயிற்சிகள் ரொம்ப எஃபெக்டிவ். முறையான ஃபார்ம் கத்துக்கிட்டு மெதுவா எடையை ஏத்துனா அது ரொம்ப பாதுகாப்பானது தான்.
சரி, ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் தசைகளுக்கு, இதயத்துக்கு கார்டியோ எப்படி பண்ணணும்? இப்பெல்லாம் நிறைய பேரு HIIT, அதாவது உயர் தீவிர இடைவெளி பயிற்சி பத்தி பேசுறாங்களே, அது ஓகேவா?
கார்டியோவை கொஞ்சம் புத்திசாலித்தனமா பண்ணணும். எப்படின்னா, உங்க மொத்த கார்டியோ நேரத்துல ஒரு 80% மிதமான வேகத்துல பண்ணணும். ஜோன் 2 கார்டியோன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க மூச்சு வாங்காம பேச முடியும், ஆனா பாட்டு பாட முடியாதுங்கிற வேகம்.
ஓ, 80% ஸ்லோவா?
ஆமா, இது நம்ம உடம்போட எனர்ஜி உற்பத்தி பண்ற மைட்டோகாண்ட்ரியாவை அதிகரிக்க உதவும். மீதி இருக்கிற 20% நேரத்துல ஸ்பிரிண்ட் மாதிரி, அதாவது உங்களால முடிஞ்ச முழு வேகத்துல ரொம்ப கொஞ்ச நேரம் ஓடுறது, அந்த மாதிரி அதிவேக பயிற்சிகள் பண்ணலாம்.
அப்ப வெறும் HIIT மட்டும் பண்றதா?
அது தொடர்ந்து பண்ணா காயங்கள் வர வாய்ப்பு அதிகம். அது மட்டும் இல்லாம இந்த ஜோன் 2 கார்டியோ கொடுக்கிற நீண்ட நேர பலன்கள் அதுல கிடைக்காது.
இது கார்டியோ பத்தி ஒரு நல்ல பாயிண்ட். சரி, அடுத்து எலும்பு ஆரோக்கியம். எலும்புனா நம்ம உடம்புக்கு சப்போர்ட் கொடுக்கற ஒரு ஸ்ட்ரக்சர்னு தானே நினைக்கிறோம்.
ஆமா, ஆனா அது மட்டும் இல்ல. எலும்புகள் வெறும் கட்டமைப்பு கிடையாது. அது கால்சியம் மாதிரி மினரல்ஸை சேர்த்து வைக்கிற இடம். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள் உருவாகிற இடமே எலும்பு மஜ்ஜை தான்.
அப்படியா?
அது மட்டும் இல்லாம எலும்புகள் ஹார்மோன்களையும் சுரக்குது. உதாரணத்துக்கு ஆஸ்டியோகால்சின் ஒரு ஹார்மோன். இது மூளை செயல்பாடு, ரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, ஏன் ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் உற்பத்திக்கு கூட உதவுது.
அடேப்பா, எலும்பு இவ்ளோ விஷயம் பண்ணுதா?
அப்போ எலும்ப வலுவாக்க என்ன செய்யணும்? கால்சியம், வைட்டமின் டி மட்டும் போதுமா? வெறும் வாக்கிங் போதுமா?
புரோட்டீன், வைட்டமின் டி, மெக்னீசியம் இதெல்லாம் முக்கியம்தான். ஆனா அதை விட முக்கியம் தாக்கம், அதாவது இம்பாக்ட். எலும்புகளுக்கு ஒருவித அழுத்தம் கொடுக்கணும்.
தாக்கம்னா?
குதிக்கிறது, ஸ்கிப்பிங் பண்றது, படிக்கட்டு ஏறி இறங்குறது, இந்த மாதிரி பயிற்சிகள் எலும்புகளை வலுவாக்கும். இதுக்கு பேரு வுல்ஃப்ஸ் லான்னு சொல்லுவாங்க. சுருக்கமா சொன்னா, பயன்படுத்து இல்லனா இழந்துடும் மாதிரி தான்.
ஓ.
அந்த தாக்கம்தான் எலும்புகளுக்கு நான் தேவைப்படுறேன், ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சிக்னல் கொடுக்குது. அதனால வாக்கிங் கூடவே இந்த மாதிரி இம்பாக்ட் பயிற்சிகளையும் சேர்க்கிறது ரொம்ப நல்லது.
சரி சரி. கடைசியா மூட்டுகளோட நெகிழ்வுத்தன்மை, மொபிலிட்டி பத்தி சொல்லுங்க.
ஆமா, வயசாகும்போது மூட்டுகள் எல்லாம் இறுக்கமாகாம உடம்பு நல்லா ஃப்ரீயா இயங்குறதுக்கு இது முக்கியம். தினமும் கொஞ்ச நேரம் டைனாமிக் வார்ம் அப்ஸ் பண்ணலாம். அதாவது உடம்ப தயார்படுத்துற மாதிரி அசைவுகள். அப்புறம் யோகா இல்லனா தைச்சி இந்த மாதிரி பயிற்சிகள் மூட்டுகளோட நெகிழ்வுத்தன்மையை நல்லா மெயின்டைன் பண்ணும். பேலன்ஸ் கூட ரொம்ப முக்கியம். சும்மா ஒத்த கால்ல நிக்கிறது மாதிரி சிம்பிள் பயிற்சி கூட வயசான காலத்துல கீழே விழாம இருக்க ரொம்ப உதவும்.
அருமை. அப்போ நாம இன்னைக்கு பேசுனதோட சாராம்சம் என்னன்னா, முதல்ல உங்க தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தசைகளை வலுவாக்க அதிக எடை தூக்குங்க. கார்டியோவை 80-20 ரூல் படி பண்ணுங்க. எலும்புகளுக்கு தாக்கம் தர்ற, மூட்டுகளுக்கு இயக்கம் தர பயிற்சிகளை சேர்த்துக்கோங்க. முக்கியமா எடை மெஷினை விட உங்க உடல் கட்டமைப்புல கவனம் வைங்க. சரியா?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கும் உங்கள மாதிரி ஆரோக்கியத்துல அக்கறை இருக்கிற மத்தவங்களுக்கும் ஒரு நல்ல தெளிவு கொடுத்திருக்கும்னு நம்புறேன்.
நிச்சயமா. இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். இந்த விஷயங்களை எல்லாம் கேட்ட பிறகு உங்க ஆரோக்கியத்தை ஒரு வேலையா நினைக்காம உங்களுக்கான ஒரு நீண்ட கால முதலீடா பாருங்க. அப்படி பார்த்து நாளையிலிருந்து இல்ல, இன்னிலிருந்து நீங்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சின்ன மாற்றம் அது என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.